வணக்கம். இன்னைக்கு நம்ம ஈரோட்ல இருக்கோம். நம்மளோட ஈரோட்டு கிழக்கு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் இருக்காங்க. தேர்தல் களம் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி அவங்களோட பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கங்க தம்பி.
ஸோ எப்படி போயிட்டு இருக்கு? கள நிலவரம் எப்படி இருக்கு? நாம் தமிழர் கட்சிக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
மக்கள்கிட்ட சிறந்த வரவேற்பு இருக்கு. மக்கள் வந்து விழிப்படைஞ்சிருக்காங்க. ஒருவேளை அண்ணன் சீமான் அவருடைய இவ்வளோ கால பேச்சுக்கு ஒரு அவங்க வந்து கண்டிப்பா தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமா கூட இருக்கலாம். உறுதியா இந்த முறை அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். இது வரைக்கும் அவர்கள்ட்ட அதிகாரம் கொடுக்காமயே நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா எல்லா சிக்கலுக்கும் அண்ணன் தானே வராரு. அப்ப இந்த முறை அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவோடயே இருக்காங்க.
போன பை எலெக்ஷன்ல ஏறக்குறைய 11,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருந்தாங்க. இந்த எலெக்ஷன்ல என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
இந்த தேர்தல்ல வெற்றி தான் எதிர்பார்க்கிறேன். உறுதியா வெற்றியை மக்கள் கொடுப்பாங்கன்னு மக்கள் சொல்றாங்க.
சரி,
ஏன்னா களத்துல வந்து பணபலம், கூட்டணி, தங்களுடைய கட்சியை காப்பாற்றுக்கும் அந்த பதவியை பிடிக்கணுங்கிறதுக்காக ஒரு கூட்டம், அதுதான் திமுக. இன்னொரு பக்கம் உலக தமிழர்களுடைய நம்பிக்கையோடு தனித்து நாம் தமிழர் தத்துவம் சித்தாந்தத்தை ஏந்தி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு நேர்மையான உண்மையான ஒரு அரசியலை படைப்பதற்காக நாம் தமிழர் கட்சி அண்ணன் வேட்பாளராக சீதாலட்சுமி ஆகிய என்னை இந்த களத்தில் நிறுத்தியிருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது நாம் தமிழருக்கான வாய்ப்புகள் வெற்றியை கொடுப்பதற்காக மக்கள் திட்டமிட்டிருக்காங்க.
ஒரு சைட்ல பணபலம் இருக்கு, அதே மாதிரி அதிகார பலம் இருக்குன்னுலாம் சொன்னீங்க. ஆனா இப்ப களத்துல காலைல இருந்து நாங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். பெரிய பணபலம்லாம் வெளிப்பட்ட மாதிரி தெரியல. இன்ஃபேக்ட் பை எலெக்ஷன் மாதிரியே இல்ல, பெருசா DMK சைட்ல இருந்து கேம்பெயின் பண்ண மாதிரியே இல்ல. என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன்
அவங்க இப்போ வண்டி வாகனங்கள் எதுவும் போடலை. அந்த காசெல்லாம் மக்களுக்கு வாக்குக்கு கொடுத்துடலான்னு கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க இப்பதான். அதனால உங்களுக்கு அவங்க போன தேர்தல் மாதிரி அமைச்சர்கள் வரமாட்டாங்க, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் யாரும் வரமாட்டாங்க. ஆனால் எப்படியாவது வெல்லணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு குறிக்கோளா இருக்கு. அதுக்காக பணத்தை கொடுத்து மீண்டும் மக்களை விலை பேசி அடிமையாக்குற வேலையை மட்டும் செய்யறாங்க. பசப்பு வார்த்தைகள் தான். ஆனா மக்கள் நல்லவங்க தான். எப்பவுமே வந்து சொல்லும் பொழுது அந்த நம்பிக்கையா ஏத்துக்குவாங்க. பரவாயில்ல, இவ்வளவு தூரம் சொல்றாங்க நம்பி பார்ப்போமே அப்படிங்கிறத செய்வாங்க. அந்த வேலையை வந்து மீண்டும் செய்யறாங்க. எப்படியாவது பணத்தை கொடுத்து வாக்க வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதை தாண்டி பணத்தை வாங்கிட்டு ஓட்ட நாம் தமிழருக்கு போட்டலான்னு ஒரு மக்கள் ஒரு கூட்டம் இருக்காங்க.
அது இப்ப நீங்க சொல்றதை பார்க்கும்போது திமுக அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை மாத்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நீங்க சொன்னது போல போன தடவை அமைச்சர்கள்லாம் களத்துல இறங்கி வேலை பார்த்தாங்க. இந்த தடவை பெருசா அமைச்சர்கள் களத்துல இறங்கல. அதே போல பார்க்கும்போதும் அந்த பை எலெக்ஷனுக்கான அந்த ஒரு அந்த இம்பாக்ட் இருந்த மாதிரியும் இல்ல.
இல்ல, இங்க தேர்தல் நடக்க போகுதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு உங்களுக்கு புதிதா வருவங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா. சோ ஏன் இந்த ஸ்ட்ராட்டஜில ஒரு வித்தியாசம், மாற்றம்?
இல்ல இல்ல இல்ல, ஏன்னா போன முறை வந்து ஆடுகளை பட்டியல அடைக்குவது போல அடைச்சு சுற்றுலா கூட்டிட்டு போறது, கொலுசு, காசுகள் பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலை செஞ்சாங்க. இப்ப அதை நம்ம வந்து வெளிப்படுத்துறோம். இப்படி வந்து என்னுடைய மக்களை, அறிவார்ந்த மக்களை இப்படி வந்து பட்டியல அடைச்சு இப்படி செய்யறது அப்படிங்கிறது திமுகவினுடைய நேர்மையின்மை தான் காட்டுதுங்க. உண்மையிலுமே இவர்கள் நல்லாட்சியை கொடுத்திருந்தா எதுக்காக இப்படி வேலை செய்யணும்? இதெல்லாம் நம்ம வெளிப்படுத்தும் போது அவங்களுக்கு ஒரு மீண்டும் இதை செய்தோம் அப்படின்னா சிக்கல் வரும். ஏன்னா நானே ஒரு பதிவு போட்டிருக்கேன், நீங்க இதே போல பட்டியல என் மக்களை அடைச்சிங்க அப்படின்னா நான் அந்த இடத்துக்கே போவேன், அதனால சட்டம் ஒழுங்கு சிக்கலாச்சுன்னு அதுக்கு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் தான் காரணம் அப்படின்னே நான் ஒரு பதிவு போட்டேன். இந்த தேர்தல் பரப்புரை தொடங்குவதற்கு முன்பே போட்டுட்டேன். அப்ப இது மாதிரி எல்லாருக்குமே அது தெரியுது. அப்போ வந்து அவங்க அதை விடுத்து வாக்கு எப்படி உறுதிப்படுத்துறது, அதுக்கு எப்படி காசு கொடுக்கலாம், கொஞ்சம் கூடுதலா கொடுக்கலாம் அப்படிங்கிற அண்ணன் ஒவ்வொரு கூட்டமும் இன்னைக்கு தொடர்ச்சியா பேச பேச அங்க அவங்களுக்கு மக்களுக்கு வந்து தொகை அதிகம் கொடுக்கறதுக்கு உறுதிப்படுத்துறாங்க.
இந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவுல இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் மட்டும்தான் களத்துல இருக்காங்க. பெரிய கட்சிகள்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான், மற்ற எல்லாருமே விலகிட்டாங்க.
ம்.
சோ இப்ப மற்ற கட்சிகளோட வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அதெல்லாம் ஆன்டி DMK ஓட்ஸ் தான். பட் சிலர் என்ன சொல்றாங்கன்னா அவங்க ஓட்டே போட மாட்டாங்க, வெளியே வரமாட்டாங்கன்றாங்க.
ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல, இல்ல, வாக்குகள் உறுதியா விழும். எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இன்னைக்கு சீமான் அவர்கள் உண்மையா வந்து இந்த மண்ணுக்கான சிக்கல், மக்களுடைய தேவை உணர்ந்து குரல் கொடுக்கிறவரா இருக்காரு. அதுல வந்து திமுக வீழ்த்தணுங்கிறது கண்டிப்பா மற்ற கட்சிகளுக்கு நோக்கமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது உறுதியா வாக்கு செலுத்துவாங்கன்னு நம்புறேன். மக்கள் எங்கிட்ட நேரடியாவே பலர் வந்து சொல்லியிருக்காங்க, உறுதியா இந்த முறை நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்துக்கு தான் வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, ஏறக்குறைய ஒரு மாதங்களா பெரியார் seeman controversy பார்த்தோம்னா தமிழ்நாடு முழுக்க பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு.
ம்.
அப்ப அந்த டைம்ல பெரியாரியவாதிகள் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, களத்துல ஈரோடுன்றது பெரியார் மண். ஸோ இந்த மாதிரி நீங்க பெரியாரை எதிர்த்து பேசிட்டு ஈரோட்ல நீங்க அரசியல் பண்ண முடியாது. ஸோ மக்கள் வந்து பெரியாரை நீங்க அவமதிச்சதால வாக்கு செலுத்த மாட்டாங்க NTK அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கான இம்பாக்ட் ஏதாவது இருக்கா களத்துல?
இல்ல, என்ன சொல்ல போனா அந்த ஒரு சிலர் தான் பெரியாரை பிடிச்சு தொங்கிட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் எந்த இடத்துலயுமே பெரியாரை அவதூறு செய்யல. அவதூறாக பெரியார் பேசிய சில சொற்களை எடுத்து சொல்லியிருக்கார், அவ்வளவுதான். ஆனா நீங்க பெரியாரை பிடிச்சிட்டு தொங்குறீங்க, பெரியார் என்ன சொன்னார்னு இது வரைக்கும் சொல்லுங்கன்னு ஒரு பதில் இல்லை அவங்கள்ட்ட. ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் பெரியாரு சிறியார் எல்லாம் இங்க இல்லைங்க. அவங்க அதை பற்றி சிந்தனையே இல்லை. அடிப்படை தேவைகளை இங்க நிறைவேற்றப்படாமல் இருக்குதுங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருக்கு. நான் பரப்புரைக்கு போகும் பொழுது சாக்கடையில அப்படியே சாக்கடை நீர் தேங்கி நிக்குது. அதுல நெகிழி போத்தல்கள் அவ்வளவு கொடுமையா இருக்கு. கொசுக்கள் உற்பத்தியாகி அவங்க வந்து சுகாதாரமாக வாழவே முடியாதுங்கிற ஒரு நிலையில தான் இருக்காங்க. சாலை வசதி இல்லை, குப்பை மேடுகள் மலை போல குவிந்து கிடக்கு. அப்ப இதையெல்லாம் சரியா செய்யாம நீங்க என்ன இந்த பெரியார் மண்ணில என்னத்தை இது வரைக்கும் செய்துட்டீங்கிற கேள்வி கேட்கிறேன். அப்படி இருக்கிறவங்க நீங்க சரியான ஆட்சியை கொடுத்திருந்தா எதுக்காக வந்து கூட்டணி வைக்கணும்? நீங்க வாக்கு கேட்கவே போக வேண்டியதில்லை. மக்கள் நல்லாட்சி கொடுத்தா மீண்டும் அவங்களே தானே தேடி போட போறாங்க. இப்ப இங்க பெரியார் அப்படிங்கிறவரை பற்றி மக்கள் வந்து அப்படியெல்லாம் எதுவுமே எதிர்பார்லாம் சொல்றது இல்லை. அவரு இன்னும் சிலர் வந்து என்னங்கிறாங்க, ஆமாப்பா அன்னைக்கு அவர் சொன்னதை எடுத்து இன்னைக்கு சொல்றாரு, இது வரைக்கும் நீங்க மூடி மறைச்சு தமிழர்களை வந்து அடிமையாக்கி நாங்க தான் அப்படிங்கிற ஒரு வேலையை செஞ்சீங்க. ஒருத்தனாவது வந்து ஒரு தைரியமா இந்த மண்ணுல கேட்டிருக்காருல்ல, அதை அப்புறம் நாங்க ஏத்துக்க தானே செய்யணும் அப்படிங்கிறத சொல்றாங்க.
ஸோ உங்களை பொறுத்தளவுல களத்துல மக்கள் மத்தியில பெரிய எதிர்ப்பு ஒன்றும் இல்லைன்றீங்க.
எதிர்ப்பெல்லாம் எதுவுமே இல்லை.
ஏன்னா இப்ப நிறைய பெரியாரிய அமைப்புகள்லாம் களத்துல,
அதாவது என்னன்னா, ஒருத்தங்க மட்டும் ஒரு பெண், அவங்க திமுக காரங்க. நாங்க அன்னை சத்யா நகர் பகுதிக்குள்ள போகும்போது அந்த ஒரு நாள் கேட்டாங்க, பெரியாரை பற்றி பேசிட்டு இந்த மண்ணுல வாக்கு கேட்கறதுக்கான உரிமை எனக்கு இருக்கு. நீங்க வந்து பெரியாரை வந்து அவதூறா பேசிட்டா அப்படிங்கிறத விட பெரியார் என்ன பேசினாருங்கிறத எடுத்து சொல்லியிருக்காரு, அதுக்கான சான்றுகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா என்னுடைய மாமனார் திராவிட கழகத்துலதான் நீண்ட காலமா இப்போ இருக்காரு, களத்துல வேலை செய்யறாரு. புத்தகங்கள் ஒரு அறை நிரம்பும் பெரியார் புத்தகங்கள் மட்டும். எனக்கு வயதாயிடுச்சு இந்தாங்க அப்படின்னு என்கிட்ட தான் கொடுத்துருக்காரு. வாங்க அதை பற்றி உட்காந்து நம்ம தீர விவாதிக்கலாம், அப்ப உங்களுக்கு எது உண்மைன்னு தெரியும் அப்படின்னு நாங்க சொல்லும் போது சரின்ட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இப்ப என்னன்னா, நானுமே பார்த்த அளவுல சீனியர்ஸுக்கு வந்து பெரியார் அவர்கள் மேல பெரிய ஒரு அபிமானம் இருக்கு. இப்ப பெரியார் எதிர்த்து பேசினா அவங்களுக்கு பெரிய கோபம் வருது. யங்ஸ்டர்ஸ் பார்த்தோம்னா இல்ல கேள்வி கேட்போமே அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி உங்க வீட்லயே உங்க மாமனார் அவர்கள் வந்து பெரியாரோட அபிமானியா இருக்காரு, நீங்க அவங்க எதிர்த்து கேள்வி கேட்கறீங்க.
ஆமா.
சோ உங்க வீட்டுல எப்படி ஒர்க் ஆகுது இது? சோ வீட்லயும் இந்த கருத்து மோதல்லாம் நடக்குமா?
இல்ல, இது ஆரம்பத்துல இருந்தே வந்து என்னுடைய கணவர் வந்து தமிழ் தேசியம் நிற்பார், அவரு திராவிட. இது வந்து அந்த போர் நடந்துட்டே இருக்கும். இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா என்னோட கணவர் சொல்வாரு, நீ கி வீரமணிக்கு சொத்தை கூட எழுதுவி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் தமிழ் தேசியம்தான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த போர் நடக்கும். ஆனா அன்பு அந்த இதுல அவரும் ஒரு தத்துவத்தில் இருக்காரு, நாங்க ஒரு தத்துவத்தில் இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்போ நாங்க இயக்கம் தொடங்குறதுக்கு முன்பு வந்து கொளப்பலூர்ல வந்து பேசும் பொழுது சொல்றாரு. அப்பதான் நாங்க என்னோட கணவர் அண்ணனோட பேச்சை கேட்க வேண்டிய சூழல் வரும் பொழுது அப்ப சொல்றாரு, நம்முடைய தமிழ் மொழியை நம்மை தவிர வேற யார் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு அது வலிமையா சொல்லும் பொழுது அப்பதான் யோசிக்க தோணுது. அப்ப அதுல பின்பற்றோம். அவர் வந்து எதிர்ப்பல, என்னை நிக்க வைக்கும் போது வாழ்த்துறாரு. ஆனா அவர் களத்துக்கு இங்க வரமாட்டாரு. ஆனா என்ன சொன்னாருன்னா, போன தேர்தலை விட ஒரு வாக்காவது குறைவா வாங்கினா எனக்கு அவமானம் அப்படிங்கிறார். அப்ப அவங்களுக்குள்ள என்ன இருக்கு, வெல்லணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், சிறப்பா செய்யு அப்படிங்கிற மாதிரிதான் வாழ்த்துறாரு. ஏன்னா அவரை அன்பா அப்பாவா பாத்துக்கிறதுல, நான் மாமனாரா பாத்துக்கிறதுல அந்த இதுல எந்த குறைபாடும் இல்லை. அவர் ஏற்றுக்கொண்ட தத்துவம் பெரியார் தத்துவம், அது காலாவதி ஆயிடுச்சு, அவங்களுக்கும் வயசாயிடுச்சு. நாங்க அடுத்து தமிழ் தேசிய தத்துவம் பிரபாகரனுடைய பிள்ளைகளாக அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை வழிகாட்டி நடத்துறாரு. அது இப்படி கிளம்பி போயிட்டு.
ஸோ இப்போ இந்த பர்சனல் வேற, அரசியல் வேற, ரெண்டையும் பிரிச்சுக்கிறது.
ஆமா, அந்த எங்க அதை பொறுத்த வரைக்கும் அது அப்படிதான் இருக்கு.
ரைட். ஸோ இப்போ உங்களோட பழைய ஸ்பீச்லாம் நான் பார்த்துருக்கேன், நீங்க ஐடியாலஜிக்கலா நல்ல தெளிவுள்ள ஒரு கேண்டிடேட்டும் கூட. ஸோ இப்போ களத்துல எப்படி பாக்குறீங்க? ஐடியாலஜி நிறைய பேசுறோம், பெரியார் சித்தாந்தம் கரெக்டா தப்பான்னு பேசுறோம், திராவிடம் கரெக்டா தப்பான்னு பேசுறோம், தமிழ் தேசியம் தேவையா தேவையில்லையான்னு பேசுறோம். பட் களத்துல இந்த ஐடியாலஜிலாம் ஒர்க் ஆகுமா? ஓட்ஸ் வாங்கணும், வாக்குகள் சேகரிக்கணும்னு களத்துல இறங்கும் போது ஐடியாலஜிலாம் அங்க செல்லுமா?
இல்ல, இந்த இடத்த பத்தி நான் வந்து முதல்ல இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒருவரால் தான் இங்க என்ன சிக்கல்னே உள்வாங்கிக்க முடியும். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்துல இந்த களத்துல நிறுத்தி இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை. அது வந்து இப்ப ஈரோடு கிழக்குக்கு மிக மிக தேவைன்னு சொல்லலாங்க. ஏன்னா இது வந்து இடைத்தேர்தல், இரண்டாவது முறையா நம்ம வந்து இடைத்தேர்தலை சந்திக்கிற ஒரு தொகுதியில நீங்க என்ன முதல் தேர்தல், அதுக்கப்புறம் ஒரு தேர்தல், இரண்டாவது இடைத்தேர்தலை சந்திக்கும் பொழுது இது வந்து அந்த மக்களுக்கான சிக்கல் என்னன்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அடிப்படை தேவைகளை அங்க நிறைவேற்றப்படலை. ஏன்னா சாக்கடைகள் நிரம்பி இது நான் அப்படிப்பட்ட சூழல்ல போய் வாக்கு கொடுங்க மைக் சின்னத்துக்கு கேட்கறதே ஒரு வருத்தத்தோட தான் நான் மக்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். அப்போ அங்க வந்து எனக்கு சிக்கல்களை புரிந்து கொள்ள முடியுது. இந்த மண்ணுக்கு என்ன தேவை, மக்களுக்கான சிக்கல் என்ன. இப்ப இதை இதுவரைக்கும் இருந்தவர்கள் சட்டமன்றத்துல போய் ஓங்கி குரல் கொடுத்து சட்டமாக இயற்றி நடைமுறைப்படுத்தி இருந்தால் இங்க செயல்பாடு நடந்திருக்கும். ஆனால் அவர்களுக்கு அந்த சிந்தனை இல்லை. இதுவரைக்கும் இருந்தவர்கள் தங்களுடைய அந்த பதவியை சுயநலத்துக்காக தான் பயன்படுத்திட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு வருடத்திற்கு 2 கோடி ரூபாய் மேம்பாட்டு நிதிக்காக ஒதுக்குறாங்க. அப்படி பார்த்தா கூட இப்ப 4 வருடம் 8 கோடி ரூபாய் என்ன செய்தார்கள், என்ன நடந்தது, இந்த அடிப்படை சாக்கடை வசதி கூட செய்ய முடியலையே அப்படிங்கிற பெரிய கேள்வி வருது பாருங்க. அப்ப இந்த இடத்துல நான் என்ன பணி செய்யணுங்கிறதுல நான் தெளிவா இருக்கேன்.
இப்ப நீங்க களத்துல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி பேசுறீங்க. பட் இப்ப சோசியல் மீடியா, யூடியூப் மேடைகள் எல்லாம் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்காரங்க முன்வைக்கிறது என்னன்னா, திராவிடத்துக்கு மாற்றா தமிழ் தேசியம், பெரியாருக்கு மாற்றா மேதகு அவர்கள், இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறீங்க இல்லையா? சோ இப்ப களத்துல தாக்கம் இருக்கா? மக்களும் அப்படி பாக்குறாங்களா? திராவிடத்துக்கு மாற்றா தமிழ் தேசியம் வேணும்னு பாக்குறாங்களா?
உறுதியா பாக்குறேன். அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, திமுகவா நாம் தமிழரா, அதாவது தத்துவார்த்த ரீதியா புரியாத சாதாரண என்னுடைய மூத்தவங்கள் பெரியவங்க மக்கள் கூட என்ன பாக்குறாங்கன்னா, நாம் தமிழர் தான் வரணும், திமுக ஆகவே ஆகாது, இவ்வளவு நாள் எதுவும் செய்யல, ஒரு முறை நாம் தமிழருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் செய்யாதவர்களிடமே போய் போய் நம்ம வாக்கு கொடுத்துட்டு கேட்பதை விட அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு, நமக்காக பேசுறாரு, ஏன் அவங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுக்க கூடாது அப்படின்னு வந்து தெளிவா சிந்திக்கிறாங்க. அப்ப அது வந்து இந்த இடத்துல வந்து தமிழரா திராவிடரா அப்படின்னு வந்து நின்றது. அப்ப இதை அப்படியே எடுத்தீங்கன்னா பெரியாரா மேதுகுவா பிரபாகரன் அவர்களா அப்படிங்கிற ஒரு நிலை தான் நமக்கு புரியுது.
இப்போ உங்களை பொறுத்தளவுல பர்சனலா நீங்க 2016ல இருந்து நிறைய தேர்தல்கள்ல கண்டெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அசம்பிளி எலெக்ஷன்ஸ்லயும் கண்டெஸ்ட் பண்ணிருக்கீங்க, லோக்சபாலையும் நீங்க கண்டெஸ்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ நிறைய
நாம் தமிழர்ல அதிக வேட்பாளராக இருந்தது நான். இது 6வது தேர்தல்.
ஓ
இதுல பாத்தீங்கன்னா 2016 பவானி சட்டமன்ற தொகுதி, 2019 இதே ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி, அப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் நான் பங்கெடுத்தேன். 2021 கோபி சட்டமன்ற தொகுதி, 24ல வந்து இப்போ திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி, இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்.
வாழ்த்துக்கள். ஸோ எதுக்கு அதை கேட்குறேன்னா, நீங்க 2016 ஃபர்ஸ்ட் டைமா கண்டெஸ்ட் பண்ணும் போதும் இப்ப 2024ல கண்டெஸ்ட் பண்றீங்க, 25ல கண்டெஸ்ட் பண்றீங்க, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? 9 ஆண்டுகள் தாண்டி இருக்கு.
களம் மாறி இருக்கா? மக்கள் மனதுல பெரிய மாற்றங்கள்லாம் பாக்குறீங்களா அப்போக்கும் இப்போக்கும்?
உறுதியா மாறி இருக்கு. 2016ல நான் நிற்கும்போது ஒரு துண்டறிக்கை எடுத்து அண்ணன் படத்தை காட்டும் பொழுது ஒரு சிலர் விஜயகாந்தா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் புரிதல் இருக்கும். ஒரு சிலர் இவர் மாயாண்டி குடும்பத்தார்ல நடிச்சார்ல, இந்த கலந்தாங்க. பெருசா ஒண்ணு மக்கள்கிட்ட இப்படி ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு தாக்கம் இல்லை. ஆனா இத்தனை ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்ததுக்கு அண்ணனுடைய உழைப்பு, அண்ணன் சீமான் அவருடைய உழைப்பு, கடுமையான உழைப்பு, அந்த லட்சியத்தோட நிக்கிறாரு பாத்தீங்களா, அந்த உழைப்பு வந்து நமக்கு வெளிப்படையாவே தெரியுது. இன்றைக்கு வந்து ஒரு சாதாரண மக்கள், உழைக்கின்ற மக்கள், அவங்க தொலைக்காட்சி பார்த்திருக்க மாட்டாங்க, செய்தித்தாள் பார்த்திருக்க மாட்டாங்க, அவர்கள் கூட சீமான் சீமான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா நான் ரொம்ப பெருமையா உணர்றேன். எங்களோட உழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அண்ணன் கூட பயணிக்கிறோம், என்னால முடிஞ்ச கடமை செய்யறோம். ஆனா அண்ணனுடைய அந்த லட்சியம், உழைப்பு, சலிப்பில்லாத உழைப்பு, நேர்மையான பாதை, எதுக்கும் சமரசம் இல்லாத ஒரு போராளி, அதெல்லாம் பார்க்கும் பொழுது, அதே போல இளைஞர்களுக்கு ஒரு வகுப்பெடுக்கின்ற ஒரு ஆசிரியனாக, புரட்சியாளனாக இந்த களத்துல அவர் செய்த செயல் வந்து எப்படின்னா மக்கள்கிட்ட போகும்போது தான் எங்களுக்கு தெரியுது. அது எப்படி சொல்றதுங்க, ஒரு சாதாரண வார்த்தையில என்னால சொல்லி கடந்து போக முடியாது. அந்த உணர்வுகள் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். அதனாலதான் நான் சலிப்பில்லாத லட்சியத்தோட அப்படியே உறுதியா ஓடுறதுக்கு, வலிமையா நிக்கிறதுக்கும் காரணமா இருக்கு.
கடைசியா இப்ப ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவுல நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அது என்னென்ன பிரச்சனைகள்னு சொல்லுங்க. நீங்க எந்த வகையில அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்க போறீங்கன்னு சொல்லுங்க.
அதாவது நம்ம முதல்ல அடிப்படை சுகாதாரம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது அடிப்படை இருந்தாலும் சாக்கடை அப்படியே நிரம்பி வழியுதுங்க. அதே போல சாலை வசதிகள் சரியில்லை. பாதாள சாக்கடை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டு அதுக்கு போட்ட மூடிகள் பார்த்தீங்கன்னா மேலே கீழமா அந்த தரமா போடப்படலை. அது வந்து செய்தாங்க, அதையும் சரி செய்யலை. அப்போ அதனால விபத்துக்கள் நடக்குது. குப்பைகள் வந்து பெரும் மலை போல குவிந்து கிடக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து வாழ்வாதாரமே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இங்க வந்து விவசாயம், நெசவு தொழில், இந்த ரெண்டு தான் வந்து முதன்மையானது. இப்ப நெசவாளர்கள் வந்து அந்த தொழிலை விட்டு அப்புறப்படுத்தக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. மஞ்சள் மாநகரம் இன்னைக்கு புற்றுநோய் மாநகரமா மாறி நிக்குது. அது மட்டும் இல்ல, நீங்க இங்க ஈரோடு அரசு மருத்துவமனை மேல் பாலத்துல ஏறி பாத்தீங்கன்னா முழுமையா மருத்துவமனைகளா இருக்கு, மருத்துவமனை நகரமா இருக்கு. அப்போ இதுல பாத்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு தலைக்கு மேல, அதே போல எந்த ஒரு தொழில் செய்தாலும் வரி, GST வரிங்கிறதுனால அவர்களால ஒரு சாதாரணமா இருக்கிறவங்க செய்யவே முடியாத நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இப்படி பெரும் சிக்கலை தான் இந்த ஈரோடு மாநகரம் தாங்கி நிக்குது. இதுல மாநகரம் ஆட்சின்னு சொல்றதுக்கு அங்க எந்த ஒரு இடமே வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையான நிலை இருக்கு. காளிங்கராயன் வாய்க்கால்ல கழிவுகள், கோழி கழிவுகள், எப்படி சொல்றதுங்க, நெகிழி போத்தல்கள், அந்த சாக்கடை தண்ணி நிரம்பி வழியுது. அப்ப இதெல்லாம் இப்போ இன்னும் சொல்ல போனா இந்த கருங்கல் பாளையம் நம்ம இப்ப இங்க இருக்கிறோம் பாத்தீங்களா, இதுக்கு அடுத்த வீதியில ஒன் நம்பர் லாட்ரி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டது. அது ஒரு போதை மாதிரி தான். சாதாரண உழைக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தையே சுரண்டக்கூடியதா இருக்கு. 100 ரூபாய் இருக்கும், ஒரு 5 பேர் உட்காருவாங்க, அந்த 100 ரூபாய் போடுவாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை ஒருத்தர் கொடுத்துட்டு மீதி ஒருத்தர் எடுப்பார். அதுல ஒருத்தர் கூட இப்ப அதுல திமுக வார்டு உறுப்பினராக இருந்தவங்களே அந்த வேலையை செய்யறாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் வந்து என்னவா இருக்கு? இப்ப இவ்வளவு சிக்கல்களையும் தான் இந்த மண் தாங்கி நிக்குது. இப்ப இதுக்கெல்லாம் தீர்வுனா உறுதியா தீர்வு வச்சிருக்கேன். 1.5 ஆண்டுகளை செய்து முடிக்க முடியுமானா உறுதியா செய்து முடிக்க முடியும் நம்ம நினைச்சோம்னா. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சிக்கலை போய் முதல்ல சட்டமன்றத்துல பேசணும், சட்டமாக இயற்றணும். இயற்றினாவே இந்த அரசு இயந்திரங்கள் வந்து அந்த வேலை செய்வதற்கான சூழல் இங்கு உருவாகிடும். இங்க இருக்கக்கூடிய வார்டு உறுப்பினர்கள், அதே போல இன்னும் சொல்லப்போனா நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாம அரசு அலுவலகங்கள் பணி செய்யக்கூடியவங்க, எந்தெந்த பணி எந்தெந்த சூழல் பற்றி எல்லோர்த்தையும் சேர்த்து இயங்கி அந்த பணியை செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு நான் வந்து திட்டம் வச்சிருக்கேங்க. குறிப்பா வந்து திடக்கழிவு மேலாண்மை அது ரொம்ப முக்கியம். சுத்தம் மலைகள் போல குவிஞ்சு கிடக்கிற குப்பைகளுக்கு அதுல வந்து அப்துல் கலாம் ஐயா ஒரு செயல் திட்டத்தை மாணிக்கம் அண்ணா அப்படிங்கிறவரு மிக சிறப்பா செயல்படுத்திட்டு வர்றாரு. கோவையில தான் இருக்காங்க. அவங்களோட அண்ணன் கிட்ட பேசிட்டு கலந்து ஆலோசனை செய்துட்டு அதை வந்து செய்ய முடியும். 24 மணி நேரத்துல அந்த குப்பைகளை மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரிச்சு அதை வந்து நமக்கு பயன்படக்கூடிய பொருளாவே, கார்பன் உள்ளிட்ட விமான தளங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கார்பன் உள்ளிட்ட பொருளா பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கு. அப்ப அதை வந்து நான் இங்க கொண்டு வந்து செயல்படுத்துறதுக்கான முயற்சி எடுப்பேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சாயக்கழிவு பட்டறைகள் எல்லா பக்கம் வந்து புற்றுநோய், தூய குடிநீர் கிடைக்கிறது இல்லை. அதுக்கு சுத்திகரிப்பு நம்ம எப்படி செய்யணும் அப்படின்ட்டு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை மிக சரியா எடுத்து செயல்பட்டாவே செய்து முடிச்சிட முடியுங்கிற நம்பிக்கையோட தான் நான் இருக்கேன். இதுக்கு ஒருவேளை இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் நிதி ஒதுக்கலை அப்படின்னா கூட நான் அதை போராடி பெற்று அந்த இடத்த செய்திருவேங்கிற நம்பிக்கையோட தான் நான் அந்த களத்துல நிற்கிறேன்.
ரொம்ப நன்றி. உங்க பிஸியான இந்த பிரச்சாரத்துக்கு நடுவுல ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றிங்க.